Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சி சக்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சாவது Draw guessing எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று வீடியோ போடலை, நீங்கள் ட்ரையல் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பரை வச்சு கெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஃபஸ்ட்டு ட்ரையல் முந்நூற்றி இருபத்தி நாலு double zero five. Second trial தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அறநூற்றி ஏழு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ஐநூற்றி சாரி அறநூற்றி எண்பத்தி எட்டு வந்துருந்துச்சு. டபுள்ஸ் அடிச்சிருந்தா அன்னைக்கு. ஸோ முந்நூற்றி இருபத்தஞ்சு அறநூற்றி எண்பத்தெட்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் நான் கொடுத்துருக்க numbers வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான். இந்த சேனலில் இந்த பெட்டிங்கு எதுவுமே நடக்கிறதில்ல. ஸோ எல்லாம் நம்மளோட நம்மளோட வர்ற கெஸிங்கை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சி சக்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சாவது Draw guessing எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். board பார்க்கலாம். board பார்த்தீங்கன்னா டி டி நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் அஞ்சாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் எட்டாம் நம்பர் மட்டும் எடுத்திருக்கேன். ஏ போர்டில் எட்டு நாலு ஆறு, பி போர்டில் ஒன்பது ஒன்று நாலு, சி போர்டில் நாலு ஏழு ஜீரோ. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மட்டும்தான் ரிப்பீட்டடாக இருக்குது. மூணு போர்டுலையுமே நம்ம கெஸிங்ஸில் வந்திருக்கிறது நாலாம் நம்பர் வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் அந்த நாலாம் நம்பர் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. all board பாருங்கள். all board நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க ஆறாம் நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ all board நாலாம் நம்பர் மட்டும் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சப்போர்ட்டில் ஆறாம் நம்பர், சப்போர்ட்டில் ஆல் all board ப்ளே பண்ணுறவங்க சப்போர்ட்டில் ஆறாம் நம்பர் எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு பதினாறு நாற்பத்தொன்று நாற்பத்தி நாலு எண்பத்தி நாலு ரெண்டு தடவை நோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு பதினாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தி ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு அப்படிங்கிறத மேட்ச் பண்ணியிருக்கோம். எட் எண்பத்தொன்று பதினாலு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு. ஸோ ஒரு பாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு. ஸோ இது ஒரு மெத்தடில் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு guessing மெத்தட் தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். நாலு அல்லது ஆறு அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் மேட்ச் பண்ணியிருக்கேன். நம்ம ஸ்ட்ராங் நம்பர் எடுக்கிறோன்னா அந்த எட்டு நம்பர் பேர் எடுக்கிறவங்க அந்த எட்டு நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணிங்க. எட்டு நம்பர் மட்டும் பேர். ஸோ நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு பதினாலு நாற்பத்தொன்று அறுபத்தி நாலு நாற்பத்தாறு எண்பத்தொன்று நாற்பத்தி நாலு. சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஏழு. ஒரு மூணு நம்பர் எடுக்கிறவங்க சப்போர்ட்டில் எடுத்துக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கொடுத்துருக்க நம்பர் ஒரு பதினோரு பேர் இருக்கும்.
ஒரு பதினோரு பேர் இருக்கும். ஸோ நம்ம இதில் எட்டு பேர் வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். சப்போர்ட்டில் ஒரு மூணு பேர் எடுத்திருக்கோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு, நானூற்றி பதினாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, அறநூற்றி நாற்பது ஒரு வந்து ஒரு நாலு பாக்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் எடுக்க வேண்டிய நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்னோட கெஸிங்ஸில் எட்நூற்றி பதினாலு, நானூற்றி பதினேழு எடுத்துக்கோங்க. ரிப்பீட்டாக நம்பர் கொடுத்துருக்க நம்பர் எட்நூற்றி பதினாலு, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, அறநூற்றி நாற்பத்தி எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, அறநூற்றி நாற்பது எடுத்துக்கோங்க. சப்போர்ட்டில் டேரெக்டாக எடுக்கிறவங்க சப்போர்ட் அன்சோல்டு இந்த சில மெத்தட்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் செவன் போகும்போது அன்சோல்டு அடுத்தடுத்து உள்ள கெஸிங்ஸ் ரிசல்ட் வருது. நம்ம எடுத்துகிற கெஸிங்ஸில் இந்த மூணு ஆப்ஷன் வைக்கிற நம்பர்ஸ் டேரெக்டாக தான் வந்திருக்கு. ஸோ அதுக்காக நம்ம எடுத்திருக்க நம்பர் சப்போர்ட்டில் டேரெக்டாக நோட் பண்ணுறவங்க ஜீரோ அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தி ஆறு நானூற்றி பத்து இந்த நாலு நம்பரை டேரெக்டாக எடுக்கிறவங்க மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிங்க. பாக்ஸ் கூட வேண்டாம். நம்ம எடுத்துருக்க நம்பர் பாக்ஸ் வந்து எட்நூற்றி பதினாலு, நானூற்றி பதினேழு, இந்த நானூற்றி பதினாலு மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஜீரோ அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தி ஆறு நானூற்றி பத்து. ஃபோர் டி பார்த்தீங்கன்னா ஃபோர் டி நோட் பண்ணுறவங்க எட்நூற்றி பதினாலு நான் டேரெக்டாக ஃபோர் டி நோட் பண்ணல. ஸோ அது டேரெக்டாக நம்ம கொடுத்துருக்கறத நோட் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி பதினேழு ஓகேங்களா? எட்டு எட்டு பதினேழு, எட்டு நானூற்றி பதினேழு, அஞ்சு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஒரு நாலு மூணு நம்பர் ஃபோர் டி எடுத்திருக்கோம். எட்டு எட்நூற்றி பதினேழு, எட்டு நானூற்றி பதினேழு, எட்டு சரி அஞ்சு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இந்த கெஸிங்ஸில் அந்த நம்பரை உங்களுக்கு பேரான மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை வந்து கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற கண்டிஷன் டச் பண்ணி வச்சாதான் நம்ம வீடியோ போட்டு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுமாதிரி தொடர்ச்சியாக நம்ம வீடியோ வந்து ஃபோர் டி வின்னிங் கொடுக்க தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜஸ்ட்டில் போகுது. அப்படி இருந்தாலும் நமக்கு சம்டைம் பார்த்தீங்கன்னா ட்ரையலில் வந்து டபுள் ட்ரையல்லையுமே நமக்கு டேரக்ட் டேரக்ட் போர்டில் போயிடுது. அது ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது. இல்லைனா கரெக்டாக ரிசல்ட் மிஸ் ஆகி செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸில் டேரெக்டாக board numbers இருக்குது. கரெக்டாக நம்ம எடுத்த பொசிஷன் மட்டும் மிஸ் ஆகுது. ஸோ அதை மட்டும் சீக்கிரம் பிடிச்சிடலாம். ஓகேவா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸையே கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.